பேச்சு கொடுத்த போது பேசுகின்ற அந்த சந்தர்ப்பத்திலேயே அந்த ஹப்பாபிடத்திலே அந்த பெருந்தலைவர்கள், ஹுசா இனத்தை சார்ந்த தலைவர்கள் கேட்டார்கள், நீ என்ன முகம்மதை சந்தித்தாயா, நீ என்ன முகம்மதை சந்தித்தாயா? நேரடியாக கேட்டார்கள். முகம்மதை சந்தித்து விட்டு வந்திருக்கிறாயா என்று கேட்டவுடன் உடனே ஆம், அதுக்கு என்ன இருக்கு என்று கேட்டார். உடனே அவர்கள் கேட்டார்கள், ஆம், இப்பொழுது நீ உன்னுடைய மௌனத்துக்கும் உன்னுடைய சிந்தனைக்கும் இப்பொழுதுதான் எனக்கு பதில் தெரிகிறது. நீ முகம்மதை சந்தித்து உன்னுடைய உள்ளத்தை அங்கே பறிகொடுத்திருக்கிறாய் என்று சொன்னவுடன் அவர்கள் அதை மறைக்கவில்லை. இஸ்லாமிய வாழ்க்கையினுடைய இன்பம், ஈமானுடைய சுவை அவருடைய உள்ளத்திலே இருப்பதை அவர்களால் மறைக்க முடியவில்லை. சொன்னார்கள், ஆம், இதற்கு என்ன, இதில் என்ன தவறு? நான் ஹக்கை ஏற்றிருக்கிறேன், எல்லா தெய்வங்களையும் இல்லை என்று சொல்லி நம்மை படைத்த ஒரே இறைவனை வணங்குவதற்கு அவர் சொல்கிறார், இதில் என்ன தவறு இருக்கிறது? ஏகத்துவ வழிபாடு என்பது நம்முடைய அடிப்படை கொள்கைதானே, இதை மறுப்பதிலே என்ன விஷயம் இருக்கிறது என்று சொல்லி எதிர்த்து பேசுகிறார். இந்த கட்டத்திலே என்ன செய்கிறார்கள், இந்த தலைவர்கள் எல்லாம் சென்று இவருடைய எஜமானியாகிய உம்மு அன்மாரிடத்திலே சென்று முறையிடுகிறார்கள். உம்மு அன்மார், உன்னுடைய அடிமையாக இருந்த இந்த ஹப்பாப் எங்களை எதிர்த்து பேசுகிறார் என்று சொன்னவுடன் உடனே உம்மு அன்மார் என்ன செய்கிறார், ஹுசா இனத்தை சார்ந்த இவருடைய அண்ணன் சிபா இப்னு அப்துல் உஸ்ஸா, சிபா இப்னு அப்துல் உஸ்ஸா என்று சொல்லப்படக்கூடிய இவர்களுடைய அண்ணன், இவருடைய அண்ணனிடத்திலே சென்று முறையிடுகிறார். இந்த மாதிரி ஹப்பாப் ரொம்பவும் எதிர்த்து பேச ஆரம்பித்து விட்டார், முகம்மதோடு சேர்ந்து விட்டார், அவருடைய கொள்கையை சார்ந்தவராக மாறிவிட்டார் என்றெல்லாம் சொல்லி ஹப்பாப் ரலியல்லாஹு அவர்களை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள், ஹப்பாபை இனிமேல் இப்படி விட்டால் சரி வராது என்று சொல்லி தன்னுடைய அண்ணனிடத்திலே சென்று முறையிடுகிறார். அந்த அண்ணன் என்ன செய்கிறார், சிபா இப்னு அப்துல் உஸ்ஸா என்று சொல்லப்படக்கூடியவர், அவர் ஒரு பெரும் தலைவர், மக்கா நகரத்தினுடைய பெரும் தனவந்தர்களிலும் தலைவர்களிலும் ஒரு முக்கியமான மனிதராக அவர் இருந்தார். எனவே ஹுசா இனத்தை சார்ந்த சில வாலிபர்களை அழைத்துக் கொண்டு ஒரு பெரிய கூட்டத்தோடு என்ன செய்கிறார், தன்னுடைய தங்கையையும் அழைத்துக் கொண்டு அவருடைய அந்த பட்டறைக்கு செல்கிறார், அந்த தொழிற்சாலைக்கு செல்கிறார். சென்று ஹப்பாபிடத்திலே நேரடியாக கேட்கிறார், லக்கது பலகனா அன்க நபவுன் லம் நுசத்திகுஹு, நாங்கள் உன்னை பற்றி கேள்விப்பட்டோம், நீ ஒரு விஷயத்திலே மூழ்கி இருக்கிறாய், முகம்மதை அடிக்கடி சந்திக்கிறாய், அவருடைய கொள்கையை நீ ஏற்றிருக்கிறாய் என்ற விஷயத்தை நாங்கள் கேள்விப்பட்டோம். ஆனால் லம் நுசத்திகுஹு, எங்களுக்கு அது நம்பும்படியான ஒரு செய்தியாக தெரியவில்லை. நீ அப்படி போகக்கூடிய மனிதன் அல்ல, நீ ஒரு சிறந்தவன், நீ ஒரு திறமை வாய்ந்தவன், நீ அப்படி போவாய் என்பது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. எனவே நீ உண்மைதான், இது இந்த விஷயம் எப்படி உண்மைதானா அல்லது பொய்யா என்று கேட்டவுடன், மாஹுவ, என்ன விஷயம் சொல்லுங்கள் என்று கேட்கிறார். உடனே அவர்கள் சொன்னார்கள், இஷாஉ அன்னக சபஅத வ தபிஅத குலாம பனி ஹாஷிம். நீ சபஅத என்று சொன்னால் நீ மதம் மாறிவிட்டாய் என்று நாங்கள் கேள்விப்பட்டோம், நீ மதம் மாறிவிட்டாய் என்று கேள்விப்பட்டோம். அது மட்டுமல்ல, பனு ஹாஷிம் கிளையை சார்ந்த முஹம்மதை நீ பின்பற்ற ஆரம்பித்து விட்டாய் என்று கேள்விப்பட்டோம், உண்மைதானா என்று சொன்னபோது ஹப்பாப் ரலியல்லாஹு அவர்கள் நேரடியாக சொன்னார்கள், தலைவர்களிடத்திலே ஒரு அடிமையாக இருக்கக்கூடியவர் எதிர்த்து பேசுவது என்பது நடக்காத காரியம், கற்பனைக்கு கூட எட்டாத ஒரு விஷயம். அந்த காலத்தை பொறுத்தவரை அடிமையாக இருக்கக்கூடியவர்கள் ஆடு மாடுகளுக்கு சமமானவர்கள். மேனியிலே துணி அணியக்கூடாது, இடுப்பில் மட்டும்தான் துணி அணிந்திருக்க வேண்டும், கால்களிலே செருப்பு அணியக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு மனிதர், தலைவர்களுக்கு அடிபணிந்து நடக்கக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கக்கூடிய மனிதர் தலைவர்களை பார்த்து நேரடியாக பேசுகிறார். மா சபாத்து, நான் ஒன்னும் மதம் மாறவில்லை. நேரடியாக சொல்கிறார், மா சபாத்து, நான் ஒன்னும் மதம் மாறவில்லை. வ இன்னமா ஆமன்து பில்லாஹி வஹதஹு லா ஷரீக லஹு வ நபல்து அஸ்னாமக்கும் வ ஷஹித்து அன்ன முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லாஹி வ ரசூலி. நேரடியாக இப்படி ஒரு வார்த்தையை பேசுவதை அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அவர்கள் சொன்னார்கள், நான் மதம் மாறவில்லை. காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய இயற்கை மதமே என்னவென்று சொன்னால் இஸ்லாம் தான். அல்லாஹ் ஒருவன் என்று சொல்வதுதான் நம்முடைய இயற்கை மார்க்கம். அதை விட்டுவிட்டு நாம் இன்னொரு மதத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறோமே தவிர, நான் கொண்டிருக்கக்கூடிய மார்க்கம் தான் இயற்கையான மார்க்கம். நான் மதம் மாறவில்லை, நான் இயற்கை மார்க்கத்திற்கு வந்திருக்கிறேன். நாம இப்ப கூட யாராவது இஸ்லாத்துக்கு வந்தாங்கன்னு சொன்னா அவங்கள பார்த்து கன்வெர்ட் ஆயிருக்காங்கன்னு சொல்லக்கூடாது, இஸ்லாத்துக்கு மதம் மாறி இருக்காங்கன்னு சொல்லக்கூடாது. எஸ், இஸ்லாம் இயற்கையான இஸ்லாத்துக்கு வந்திருக்காங்கன்னு அர்த்தம். அதாவது எது நம்ம சொந்த குடும்பமோ அந்த குடும்பத்தை விட்டு கொஞ்ச நாள் அவர் போயிருந்தார், வெளியே போயிருந்தார், திரும்ப வந்திருக்கிறார், இஸ்லாத்துக்கு திரும்ப வந்திருக்கிறார் அப்படிதான் சொல்லணுமே தவிர இஸ்லாத்துக்கு மதம் மாறி இருக்கிறான்னு சொல்லக்கூடாது. காரணம் என்னன்னு சொன்னா, குல்லு மௌலூதின் யூலது அலா ஃபித்ரா, ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும் போது இஸ்லாமிய இயற்கையில் தான் பிறக்கிறது. ஆனால் அவர்களுடைய பெற்றோர்கள் தான் என்ன செய்கிறார்கள்? கிறிஸ்துவர்களாக, யூதர்களாக, நெருப்பு வணங்கிகளாக மாற்றி விடுகிறார்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே ஒவ்வொரு மனிதனுடைய இயற்கை மார்க்கம் என்னவென்று சொன்னால் இஸ்லாம் தான். எனவே அவர்கள் சொல்லுகிறார்கள், மா சபாத்து, நான் மதம் மாறவில்லை, இயற்கை மார்க்கத்திற்கு நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். வ இன்னமா, நான் என்ன தவறு செய்தேன்? நீங்கள் தவறு செய்ததை போல கூட்டம் குடும்பத்தை எல்லாம் அழைத்துக் கொண்டு வந்து பஞ்சாயத்துக்கு வந்திருக்கிறீர்கள், நான் என்ன பெரிய தவறு செய்து விட்டேன்? வ இன்னமா ஆமன்து பில்லா, நான் ஈமான் கொண்டது அல்லாஹ் ஒருவனை தான், வஹதஹு, அவன் ஒருவன் தனித்தவன் என்பதாகவும், லா ஷரீக லஹு, அவனுக்கு எந்த இணையும் இல்லை என்பதாகவும் நான் ஈமான் கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, வனபத்து அஸ்னாமக்கும், நீங்கள் எதை தெய்வ சக்தி உடையது என்பதாக சொல்கிறீர்களோ அந்த சிலைகளை எல்லாம் நான் புறக்கணித்து விட்டேன். இது போதுமே.
எதை தெய்வ ஆத்மீகமான ஒரு சக்தி உடையது என்பதாக சொல்கிறீர்களோ அந்த சிலைகளை நான் புறக்கணித்து விட்டேன். வஷஹித்து, நான் சாட்சி சொல்கிறேன், அன்ன முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய அடியாராக இருக்கிறார்கள், வ ரசூலு, அல்லாஹ்வினுடைய திருத்தூதராக இருக்கிறார்கள் என்பதாக நான் சாட்சி சொல்லியிருக்கிறேன். இது என்ன தவறா என்று கேட்டார். ஃபமா இன் லாமசத் கலிமாத்து ஹப்பாபி மசாமி அசிபா வமன் மஅஹு ஹத்தா இன்ஹாலு அலை. எப்போ அந்த சிபாவுக்கு முன்பாக, அந்த சிபா இப்னு அப்துல் உஸ்ஸா என்ற தலைவருக்கு முன்பாக ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதிர்த்து பேசினார்களோ அப்பொழுதே அந்த தலைவர்களும் அந்த வாலிபர்களும் என்ன செய்கிறார்கள்? உணர்ச்சி வசப்பட ஆரம்பித்து விட்டார்கள், கொந்தளிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அனைவரும் என்ன செய்தார்கள்? அவர்களை நைய புடைத்தார்கள். எங்கள் தலைவருக்கு முன்பாக தலை நிமிர்ந்து பேசுகிறாயா? நீ எங்களுக்கு முன்பாக இப்படி பேசக்கூடிய அளவுக்கு உனக்கு திமிர் வந்து விட்டதா? நீ ஒரு சாதாரண அடிமை, அப்படி இருக்க எங்களுக்கு முன்பாக எதிர்த்து பேசக்கூடிய அளவுக்கு உனக்கு எப்படி, யார் உனக்கு உரிமை கொடுத்தது என்பதா சொல்லி அடிக்கிறார்கள். தங்களுடைய கரங்களால் அடிக்கிறார்கள், கால்களால் மிதிக்கிறார்கள். அதன் பிறகு அவர்களுடைய கையிலே கிடைத்த ஆயுதங்களை கொண்டு அவர்களை அடிக்கிறார்கள். தங்களுடைய கையிலே கிடைத்த அந்த உலைக்கூடத்திலே கிடந்த ஆயுதங்களையும் இரும்பினாலும் அவர்களை தாக்குகிறார்கள். தாக்குவதற்கு பிறகு மயக்கம் போட்டு கீழே விழுகிறார்கள். மயக்கம் போட்டு கீழே விழுந்ததற்கு பிறகு அவர்களை இழுத்து கொண்டு போய் வீட்டினுடைய சுவற்றிலே சாத்தி வைத்து விட்டு சென்று விடுகிறார்கள். விழித்து பார்க்கிறார்கள், தங்களுடைய சுய நினைக்கு மயக்கம் தெளிந்து பார்க்கிறார்கள். தன்னுடைய வீட்டினுடைய சுவற்றிலே சாய்ந்து கொண்டு படுத்து கிடப்பதை பார்க்கிறார்கள். எழுந்து என்ன செய்கிறார்கள்? வீட்டுக்குள்ளே சென்று தங்களுடைய முகத்தை எல்லாம் கழுவி விட்டு படுத்து கிடக்கிறார்கள். அந்த நேரத்தில் என்ன செய்கிறார்கள்? இரவு நேரத்திலே அவருடைய கதவு தட்டப்படுகிறது. கப்பாப் ரலியல்லாஹு கதவு தட்டப்படுகிறது. அவருடைய தலைவியாக இருக்கக்கூடிய அந்த ஹுசா இனத்தை சார்ந்த உம்மு அன்மார் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பெண்மணி திரும்பவும் கேட்கிறார், ஹப்பா, இப்பொழுது உன்னுடைய கொள்கை எப்படி? அடித்ததற்கு பிறகு உன்னுடைய கொள்கையை நீ எப்படி வைத்திருக்கிறாய்? அந்த முகமதை நீ சந்திக்க தான் செல்வாயா என்று கேட்டவுடன் ஹப்பாப் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், நிச்சயமாக முகம்மதை சந்திப்பேன். அவர்களை என்னால் சந்திக்காமல் இருக்க முடியாது. அவர்களுடைய போதனைகளை என்னால் கேட்காமல் இருக்க முடியாது. அவர்கள் என்னுடைய உள்ளத்திலே, இருள் படர்ந்த உள்ளத்திலே ஒளியை ஊட்டியிருக்கிறார்கள். அந்த ஒளியை நான் நிச்சயமாக இழக்க முடியாது என்பதாக சொன்னதற்கு பிறகு அவர் என்ன செய்கிறார்கள்? அந்த பெண்ணால் பேச முடியவில்லை. கடைசியாக அந்த பெண் அடுத்த நாள் வாலிபர்களை ஒன்று திரட்டி, ஹுசா இனத்தை சார்ந்த அந்த கூட்டத்தாரிலே ஆண்களை எல்லாம் ஒன்று கூட்டி, ஹப்பாபை நான் உங்களிடத்திலே ஒப்படைக்கிறேன், எப்படி எப்படி அவரை சித்திரவதை செய்ய வேண்டுமோ அப்படியெல்லாம் அவரை சித்திரவதை செய்யுங்கள்.
நோவினைப்படுத்துங்கள், அவரை கொடுமைப்படுத்துங்கள், அவர் இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு விட்டு திரும்பி வர வேண்டும், அதுதான் என்னுடைய லட்சியம், என்னுடைய நோக்கம் என்று சொல்லி அந்த மக்களிடத்திலே ஒப்படைக்கிறார். ஒப்படைத்ததற்கு பிறகு சொல்லவா வேண்டும், சில பேர் சாட்டையினால் அடித்தார்கள், சில பேர் சவுக்கினால் அடித்தார்கள், சில பேர் இப்படி பலவிதமான ஒரு தொந்தரவுகளை அவர்களுக்கு கொடுக்கிறார்கள். சங்கிலியால் பிணைத்து சுடுமணலிலே கிடத்தி கீழே நெருப்பை பரப்ப வைத்து மேலே அவர்களை படுக்க வைப்பார்கள். மேனியிலிருந்து உருகி போன அவர்களுடைய சதைகள் அந்த தண்ணீராக ஓடி அந்த நெருப்பை அணைக்குமா? தண்ணீராக ஓடி அந்த நெருப்பை அணைக்கும். அந்த அளவிற்கு.